தம்பிதுரையின் இலக்கு பாஜக அல்ல, தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று பாஜக தேசிய செயலாளர் ஹெச்.ராஜா தெரிவித்துள்ளார். வியூகம் நிகழ்ச்சிக்கு பேட்டியளித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
சார், சமீப நாட்களாக அதிமுகவில் சில அமைச்சர்களோட பேச்சு, குறிப்பாக திரு தம்பிதுரை அவர்களின் பேச்செல்லாம் ரொம்ப காட்டமா இருக்கே பாஜகவுக்கு எதிராக.
நீங்கள் சமீப காலமாக மட்டும் இல்லை, நீங்கள் மேடம் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு
ம்.
அதை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து யுனானிமஸாக திரு ஓபிஎஸ் அவர்களை சிஎம்மாக செலக்ட் பண்ணுறாங்க.
ம்.
அன்றைக்கே மாற்று கருத்து பேசியவர்.
ம்.
அதே மாதிரி சசிகலா அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகும் வந்து அவர் சிஎம்மாவும் ஆக்கணும்னு பேசினவர்.
ம். ம்.
அதனால் அவருக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு இன்கன்வீனியன்ஸ் இருக்குங்கிறத இப்போ அவர் அதை வென்டிலேட் பண்ணுறதுக்கு என்னை பொறுத்தவரை திரு தம்பிதுரை அவர்களுடைய டார்கெட்டு பிஜேபின்னு நான் நினைக்கலை, மாண்புமிகு முதல்வர்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 ம்.